வணக்கம் அன்னபூரணிஸ், இது அமுதா சிவசக்திவேல்.
சாம்பார் சாதம் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கேரட்டு, கொஞ்சம் காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன், 4 தக்காளி, 4 பச்சை மிளகா, வெள்ளை பூசணிக்காய் கொஞ்சமாக எடுத்திருக்கேன், ஒரு 15 சாம்பார் வெங்காயம். பருப்பு வந்து முக்கால் ஆளாக்கு போட்டிருக்கேன். அந்த ஆளாக்கில் அரை ஆளாக்கு அரிசி, ஒரு 10 பல் பூண்டு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், சக்தி சாம்பார் பொடி வந்து 3 டீஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு சின்ன கரண்டி கடுகு, அதுக்கப்புறம் சீரகம் 1 டீஸ்பூன், ஒரு சிட்டிகை பெருங்காயம். நான் கடலை எண்ணெய் ஒரு குழிக்கரண்டி எடுத்திருக்கேன். ஒரு 2 டீஸ்பூன் உப்பு எடுத்திருக்கேன். இப்போ சாம்பார் சாதத்துக்கு நம்ம அரிசியும் பருப்பும் சேர்த்து அரை மணி நேரம் ஊற வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் எப்படி செய்து காட்டுறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. சிறிதளியை வச்சுக்கோங்க. அதில் கடலெண்ணெய் ஒரு குழிக்கரண்டி சொல்லியிருக்கேன். நல்லா சூடாயிடுச்சு. ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு சிட்டிகை பெருங்காயம். எங்கள் வீட்டு பெருங்காயம் வந்து இவ்வளோண்டு போட்டாவே கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வெடிச்சிருச்சு. பூண்டை வந்து அம்மியில் போட்டு நல்லா இடித்து வச்சுருக்கேன். இடித்து சேர்த்திங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதுதான் அந்த பெருங்காயம். ஒரு சிட்டிகை போட்டாவே நல்லா வாசனையாக இருக்கும். நீங்கள் வேறு பெருங்காயம் வச்சுருந்தீங்கன்னா அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம், சாம்பார் வெங்காயம் 15 சொன்னேன்ல, அது கொஞ்சம் நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். கீரி அதில் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாவை கொஞ்சம் கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க வதக்கிற வரைக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு ஒரு காயாக சேர்த்துக்கோங்க. காலிஃப்ளவர், கேரட், உருளைக்கிழங்கு, தக்காளி, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் பூசணிக்காய், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் சொன்னல, நல்லா வதங்கிடுச்சு. சிம்மில் வச்சுக்கோங்க. சக்தி சாம்பார் பொடி. நான் சாம்பாருக்கு எல்லாமே இந்த சக்தி தான் யூஸ் பண்ணுவேன். இந்த மாதிரி நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. தெரியுதா உங்களுக்கு? எண்ணெய் கொஞ்சம் நல்லா மிதந்து வருது. இந்த ஸ்டேஜில் பருப்பு நான் ஊற வச்சுட்டேன். அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்படி உடச்சி இப்படி இது பண்ணோடனே பெய்யுது பாருங்க. அந்த ஸ்டேஜில் இருக்கும்போது நம்ம இதில் சேர்த்துடணும்.
அப்படியே பெரட்டி விட்டுக்கோங்க. பூசணிக்காய் இல்லை, நீங்கள் எந்த காய் வேணால் ஒரு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் இப்போ பூசணிக்காவும் காலிஃப்ளவரும் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் கேரட்டு, பீன்ஸு, முருங்கைக்காய் அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். இப்போ நாங்கள் தண்ணி அளவு 3 கிளாஸ் தண்ணி வைக்கிறேன். சாம்பார் சோறு ரொம்ப குழஞ்சாதான் அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். உப்பு 2 டீஸ்பூன் சொன்னல, அதை போட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா கொதி வரட்டும். இந்த மாதிரி கொஞ்சம் கொதி வரவும் நம்ம ஸ்டவ் மூடி வைக்க போகிறோம். குக்கரை மூடி வைக்க போகிறோம். ஒரு 5 விசில் விடுங்க. சாம்பார் சோறு நல்லா குழஞ்சிருக்கு. லைட்டாக இப்படி பெரட்டி விட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் கொஞ்சம் நெய் ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கோங்க. அப்புறம் நறுக்கி வச்ச கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்து அதையும் வந்து நல்லா பரட்டிக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு சாம்பார் சோறு. எப்பயுமே சாம்பார் சோறு இப்படி தான் இருக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டு. குழஞ்சி இருந்தால் தான் டேஸ்ட்டு. சாம்பார் சோறு ரெடி. டன்டடைன்.